அன்பானவர்களே, உலக மக்களே, இளமையாகட்டும் முதுமையாகட்டும் அனுபவம் கற்றுக் கொடுக்குது பார்த்தீங்களா? தோல்வி மேல் தோல்வி, தோல்வி மேல் தோல்வி. ஒருத்தன் மேலே கல் எறிஞ்சிக்கினே இருக்கிறான், கழுவி கழுவி ஊற்றுறான்னா அதை பற்றி கவலையப்படாதீங்க. அனுபவம் தான் மிகப்பெரிய ஆசான். Practice, practice, practice make the man perfect. புரியுதுங்களா? முயற்சி முயற்சி, ப்ராக்டிஸ் தாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போது பரவாயில்லைங்க, நான் கொஞ்ச நாளாக பார்க்குறேன். நான் ரொம்ப 9 வருஷமாக வீடியோ போடுறேங்க. எல்லாத்துலேயும் குத்தம் தான் பார்ப்பேன், குறை தான் சொல்லுவேன். காரணம் அப்படி தான் இருக்குது. ஆமாம், எல்லாமே குறையா இருக்குது. அப்புறம் அதை பற்றி சொல்லாமல் வேறு போய் எதை பற்றி சொல்கிறது? ஸோ ஆனால் இப்போ நான் பார்க்குறேங்க, இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இளைஞர்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய எழுச்சி உருவாகி இருக்கிறத என்னால் காண முடியுது. ரெண்டாவது, பெண்கள், சின்ன பெண்கள், இந்த படிக்கிற பசங்களா, மாணவிகள், அந்த மாதிரி நல்லா செம்மையாக நல்ல கேள்வி கேட்குறாங்கங்க. ஏங்க இப்போது இந்த கேள்வி கேட்பவர்கள் எல்லோரும் புரட்சிக்காரர்கள். நான் இயேசுநாதர் புரட்சிக்காரர் தான், பாரதி புரட்சிக்காரர் தான், புத்தர், திருவள்ளுவர், இன்னும் ஃபாரினில் John Kennedy, John Lennon, அப்புறம் இங்கே இந்த இதில் இந்த வேட்டையன்னா யாரோ இந்த கேரளாவில் ஒரு தம்பி இருக்குது, அது இப்படி யோப்பா என்னால் நான் பாட்டு சொல்லினே இருப்பேங்க. அவ்வளோ பேர் இருக்கிறாங்க இங்கே, சால் எமர்சன், இப்படி போயினே இருப்பேன் நான். சாக்ரடீஸ், இப்படி போயிட்டே இருப்பேன். ஆமாம், கேள்வி கேட்பவர்கள் எல்லோரும் புரட்சிக்காரர்களே என்றால் கேள்வி கேளுங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ராமச்சந்திரன் மாதிரி கேள்வி கேளுங்க. எம்ஜிஆர் ராமச்சந்திரன் கேள்விகள் மட்டும் கேட்கவில்லை, மக்களுக்காக சேவையும் செய்தார். அந்த மாதிரி இப்போது இருக்கிற இளைஞர்களை நான் கொஞ்ச நாளாக பார்க்குறேன், கொஞ்ச நாளாக தான், ரொம்ப நாளாக இல்லை, கொஞ்ச நாளாக பார்க்குறேன். பா செமையாக இருக்காங்க இளைஞர்கள் எல்லாம். நல்லா கேள்வி கேட்குறாங்க, நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், புரிஞ்சுக்கிட்டாங்க, தங்கள் நிலையை அறிந்து கொண்டார்கள். நம்ம எங்கே வாடுறோம், எப்படி வாடுறோம், எதுக்காக வாடுறோம், என்ன சாப்பிட்றோம், என்ன உடுத்துகிறோம், எப்பேற்பட்ட மோசமான கேவலமான அயோக்கிய பசங்க மத்தியில் நம்ம வாழ்ந்துன்னு இருக்கிறோம் என்பதை நல்லா உணர்ந்து இப்போ நல்லா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. நான் இப்போது இந்த சூழ்நிலையில் நான் இருந்து போகிறேன்னு வச்சுங்களேன், பயங்கரமாக பயங்கரமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்து போவேன் அப்படி. ஏன்னா நான் ரொம்ப நாளாக கத்திக்கிட்டு கிடக்குறேன்ல. திருந்துவாங்க, போவாங்க, கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேளுங்கள், கேள்வி கேளுங்கள், உன்னையே நீ ரசி, உன்னையே நீ அழகன் என்று சொல்லிக்கொள், உன்னையே நீ பாராட்டிக்கொள். சீசர் அப்படி தான் சொல்லுவான். சீசர் யார்? அந்த ஆமாம், கிளியோபாட்ரா புருஷன். அவன் மட்டும் சொல்ல, நம்மளை நம்ம தான்டா பாராட்டிக்கிட்டோம், வேறு எவனும் பாராட்ட மாட்டான்டா அப்படின்னுவான். அந்த மாதிரி உங்களை நீங்களே பாராட்டி கொள்ளுங்கள். உன்னை விட அழகன் யாருப்பா இருக்கான், உன்னை விட டேலண்ட் யாருப்பா இருக்கான், கேள்வி கேளுங்கள்ப்பா, கேள்வி கேளுங்கள்ப்பா. உன் எதிர்க்க ஒருத்தவன் பாதிக்கப்படுறான்னா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காதப்பா, அவனை கை கொடுத்து தூக்குப்பா, ப்ளீஸ் ப்ளீஸ்.